அந்த அலாட் பண்ண அந்த பட்டணங்கள்ல விசேஷமா ஒரு ஆறு பட்டணத்தை என்ன பண்றாங்கன்னா இந்த லேவியர்கள், அதாவது லேவியர்கள் சார்பாக எடுத்து அடைக்கல பட்டணம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்றாங்க. இது செப்பரேட்டாக நம்ம ஒரு லெசனாகவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த அடைக்கல பட்டணம் எதுக்கு? யாராவது என்ன தப்பு செஞ்சாலும் கோவப்பட்டு ஒருத்தரை அடித்து கொன்றால் அப்படியா? அதாவது அன்இன்டென்ஷனல் சின். ஒரு மரம் வெட்டுறாரு கோடாரியில், திடீர்னு கோடாரியுடைய அந்த ஹெட்டு தனியாக கழுண்டு போய் பக்கத்தில் இருக்கிற மேலே பட்டு அவர் செத்துட்டார். கண்ணுக்கு கண் பல்லு. அவரை நீ கொன்னுட்டியா, உன்னை என்ன பண்ணணும்? கொல்லணும். ஆனால் தேவன் நீங்க ஒரு எக்ஸெப்ஷன் கொடுக்குறாரு, இது தெரியாம செஞ்சுட்டாருப்பா, அதனால நீ இந்த தப்பு நடந்த உடனே நேரா நீ அடைக்கல பட்டணத்துக்கு என்ன பண்ணு, ஓடு. அங்க ஆசாரியன் இருப்பாரு, அந்த ஆசாரியன்ட்ட நீ போய் என்ன கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகு. அங்க நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு, நீ அந்த பட்டணத்துக்குள்ளேயே தான் இருக்கணும். வெளியே வந்தீங்கன்னா என்ன ஆயிருவ, உன்னை கண்டிப்பா கொன்றுவாங்க. சரி, எது வரைக்கும் அங்கேயே இருக்கணும்? ஆ, எந்த ஆசாரியன் அந்த விஷயம் கைட் பண்றாரோ அந்த ஆசாரியன் சாகிற வரைக்கும் அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருக்கணும். ஆசாரியன் செத்துட்டா இவர் ரிலீஸ், இவர் என்ன பண்ணலாம், வெளில பண்ணலாம். ஸோ இது செப்பரேட்டாக ஒரு சப்ஜெக்டாக கூட நம்ம சகோதரர்கள் எடுத்திருக்காங்க.
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.